நடிகர் அஜித் கடந்த சில வாரங்களுக்கு முன் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸில் தன்னுடைய குழுவுடன் பங்கேற்று மூன்றாவது இடத்தை பிடித்து வெற்றி பெற்றார். இவருடைய வெற்றியை அனைவரும் கொண்டாடினார்கள். திரையுலக பிரபலங்களில் இருந்து அரசியல்வாதிகள் வரை பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஆனால் நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான விஜய் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. அதேபோல சமீபத்தில் நடிகர் அஜித்திற்கும் பத்மபூஷண விருது அறிவிக்கப்பட்டது. அப்போதும் கூட விஜயிலிருந்து எந்த ஒரு வாழ்த்தும் வரவில்லை. அஜித்தின் நெருங்கிய நண்பரான விஜயிடமிருந்து ஒரு வாழ்த்து கூட வரவில்லை என பெரும் சர்ச்சை எழுந்தது. வாழ்த்து கூறக்கூட விஜய்க்கு நேரம் இல்லையா என கேள்வி எழுப்பினர். ஹேட்டர்ஸ் பலரும் இதனை சர்ச்சையாக பேசி வந்தனர். இந்த நிலையில் ஹேட்டர்ஸுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தகவல் ஒன்று வெளிவந்தது. அஜித் கார் ரேஸில் வெற்றி பெற்றதும் அவருக்கு பத்மபூஷன் விருது அறிவித்த போதும் நடிகர் விஜய் போன் கால் செய்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளாரா? இது குறித்து அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா கூறுகின்ற போது, அஜித் சார் கார் ரேஸில் வெற்றி பெற்றதும் விஜய் சாரிடமிருந்து தான் முதல் வாழ்த்து வந்தது. அதே போல அஜித் சாரும் விருது அறிவிக்கப்பட்டதும் விஜய் சாரிடமிருந்து வாழ்த்து வந்தது. இருவருக்குள்ளும் ஆத்மார்த்தமான நட்பு உள்ளது. ஆகையால் விஜய் சார் வாழ்த்து சொல்லவில்லை என வெளிவந்த தகவலில் துளியும் உண்மையில்லை என அவர் கூறினார். இதன் மூலம் அனைத்து சர்ச்சைகளும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது.